Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, namologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது Chaldean method of numerology, Chaldean system. Chaldean அப்படின்னா நியூமராலஜியில் பழமையான ஒரு முறை. இன்றளவிலும் நியூமராலஜியில் மூணு வகையான முறைகளை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானது Chaldean method of numerology, Pythagorean method of numerology, Hebrew Kabbalah numerology. இந்த மூன்று முறைகளும் உலகத்தில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மக்களால் அதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் அடைஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது Chaldeon மெத்தட் ஆஃப் நியூமராலஜி. இது வந்து இன்றளவிலும் இந்தியா மற்றும் பல நாடுகள், உலக நாடுகளில் இந்த நியூமராலஜி சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து அந்த சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாபிலோனியா அன்று, அதாவது பாபிலோனியா, மெசபடோனியாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த நாட்டில் தான் இந்த சால்தியர்கள் அப்படின்ற ஒரு இனத்தவர்களால் இந்த ஒரு முறையை ஆராயப்படுகிறது. அவங்க ஆராய்ச்சி செய்து இந்த மெத்தட் ஆஃப் நியூமராலஜியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த கண்டுபிடிச்சி அவங்க என்னென்னா, அந்த சவுண்டு ஓசைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து எண்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் அவங்க நினச்சி அவங்க அந்த ஆய்வில் முடிவு செய்து அவங்களுக்குள்ள ஒரு வட்டத்தில் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. புரியுதுங்களா? அது அப்படியே ஈராக்கு மற்ற நாடுகள் எல்லாம் அப்படியே பரவி உலகத்தில் இருக்கிற முக்கியமான எல்லா நாடுகளுக்கும் கிமு 600 700 அந்த காலகட்டங்கள்லேயே இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதை மிக பல அறிஞர்களால் மிகப்பெரிய அளவில் ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் மக்களுக்கு பயன்படுத்தப்பட்டு பெரிய அளவில் இன்றும் அந்த சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜி உலகத்தில் ஒரு முன்னோடியாக அதிகபட்ச மக்களால் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ஒரு நியூமராலஜி சிஸ்டமாக உள்ளது. மக்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு ஊக்கியாக, ஒரு பெரிய சயின்ஸான ஒரு நியூமராலஜி சிஸ்டமாக, ஒரு பெரிய சயின்ஸாக இதை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். Chaldean மெத்தட் ஆஃப் நியூமராலஜி, சுருக்கமாக சொல்லப்போனால் சால்தியன் சிஸ்டம்.
அன்றைய காலத்தில் மெசபடோனியா, பாபிலோனியா போன்ற இடங்களில், பாபிலோனியா இடங்களில் ஆரம்பித்த அந்த சால்தியன் மக்களால் உருவாக்கப்பட்ட இந்த நியூமராலஜியை Chaldeon நியூமராலஜி என்று அழைத்தார்கள். காலப்போக்கில் அதையே மக்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இன்றைக்கும் அதற்கு பெயர் Chaldeon நியூமராலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் அதிகமாக மக்கள் பயன்படுத்தி வெற்றி காணும் நியூமராலஜியும் இதுவே தான். கைரோ அப்படின்னு ஒரு அறிஞர், அவர் அயர்லாந்திலிருந்து இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து இமயமலை போன்ற இடங்களுக்கெல்லாம் வந்து நியூமராலஜி சம்பந்தமாகவும் கைரேகை சம்பந்தமாகவும் அஸ்ட்ராலஜி சம்பந்தமாகவும் ஆய்வுகள் எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சு இங்கிருந்து மீண்டும் அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று இந்த நியூமராலஜி சிஸ்டத்தை பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. நிறைய பேருக்கு இதை சொன்னாங்க. அவர் மூலமாக நிறைய பேருக்கு இது தெரியப்படுத்தினாங்க. அவர் சொன்னதெல்லாம் அன்றைக்கி பளிச்சுது. அப்போது ஒரு நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து அந்த அதனுடைய விஷயங்களெல்லாம் இங்கே தெரியும் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய கலையாக இருந்தது, புரியுங்களா? இப்போ numerology, Chaldean method of numerology நம்ம நாட்டில் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, சித்தர்களுடைய நூல்களிலே இது எண்கள் சம்பந்தமான விளக்கங்கள் இருக்கிறது. மந்திர நூல்களில் எண்கள் சம்பந்தமான விளக்கம் இருக்குது, புரியுதுங்களா? ஆக எண்கள் சம்பந்தமான விளக்கங்கள் அந்த காலத்திலேயே நம்ம நூல்களிலே, நம்ம பழமையான நூல்களில் நிறைய இருந்திருக்கிறதுன்றதை கைரோ கண்டுபிடிச்சு அதை மீண்டும் அது புதுப்பித்து பல விஷயங்களை உலக மக்களுக்கு எடுத்து கூறினார்கள். அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் இந்த சிஸ்டத்தை கைரோவில் இருந்த ஜீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அறிஞரை தான் நம்ம கைரோன்னு சொல்கிறோம். அந்த 0 0 அவர் உருவாக்கின அந்த விஷயத்திலிருந்து கொஞ்சம் மேம்பட்டு இவர் கொஞ்சம் சின்ன மாற்றங்கள் எல்லாம் செய்து மிகப்பெரிய அளவிலே மீண்டும் அதை எண்கணிதத்தை ஒரு புத்தகமெல்லாம் அமைத்து மிகப்பெரிய அளவில் எண்கணித விஞ்ஞானம் அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகத்தை அமைத்து அவர் பெரிய அளவில் மக்களுக்கு இதை இந்த சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியை கொண்டு சேர்த்தார்கள்.
புரியுதுங்களா? அப்போது இதனுடைய வளர்ச்சி எவ்வளோ பெருசு, மக்கள் வந்து எவ்வளோ தூரம் இதை வந்து இன்னைக்கு போற்றி புகழ்கிறாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இதனுடைய வெற்றி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு வந்து பித்தோகோரியன் நியூமராலஜியை மக்கள் வந்து ஐரோப்பிய நாடுகளில் சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அங்கேயும் இந்த சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. அதனால் சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜி மிகவும் பழமையான நியூமராலஜி. புரிஞ்சிட்டிங்களா? ஸோ அப்போ அந்த நியூமராலஜியில் என்ன விஷயம் இருக்குது? ஆளுமை திறன், ஒரு எண்ணோடைய ஆளுமை திறன், எந்த தேதியில் பிறக்காங்களோ அந்த தேதியுடைய ஆளுமை திறன், குணநலன்கள், அதனுடைய வைப்ரேஷன், எழுத்துக்களுடைய வைப்ரேஷன், எண்களுடைய வைப்ரேஷன், இப்படி எல்லாமே அதில் ஆய்வுகள் செய்து அது வந்து நம்மளுடைய நேமுக்கு, ஒரு பெயருக்கு அந்த எண்கள் எப்படி பயன்படுத்துவது என்பதை மிக சிறப்பாக அதில் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த தேதிகள் வலிமையாக இருக்கின்றன, எந்தெந்த தேதிகள் நெகட்டிவ் பாசிட்டிவோட இருக்கிறது அப்படின்றது எல்லாமே அதில் குறிப்பிட்டிருக்காங்க. எண்களுக்கு கிரகத்தோட தொடர்பு கொடுத்தாங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு எண்களுக்கும் கிரகத்தோட தொடர்பு கொடுத்து பின்னால் வரக்கூடியவங்க இன்னும் இன்னும் அதை பற்றி முழுமையாக சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஒவ்வொரு எண்களுக்கும் ஆளுமை திறன் அதிகமாக இருக்கிறது, அதனுடைய குணநலன்கள், பண்புகள், மனிதன் இந்தந்த தேதியில் பிறக்கும்போது அவனுக்கு இந்த மாதிரி பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து பேருக்கு ஒப்பிட்டு நம்மளுடைய ஆங்கில எழுத்துக்களுக்கு அதை வந்து ஒவ்வொரு எழுத்துக்கு ஒவ்வொரு லெட்டருக்கும் அதை இந்த நியூமராலஜி நம்பரை போட்டு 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 கால்குலேஷன் பண்ணி அதனுடைய என்ன லக்கான நம்பர் வருதா இல்லை அன்லக்கி நம்பர் வருதான்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கூற ஆரம்பித்தாங்க. புரியுதுங்களா? இந்த மெத்தட் ஆஃப் நியூமராலஜியில் வந்து என்ன அப்படின்னா, 9ஆம் நம்பர் வந்து ஒரு தெய்வீகமான எண்ணாகவே கருதப்பட்டிருக்கிறது. நம்பர் 9க்கு மதிப்பில்லை, மதிப்பீடு கொடுக்கப்படவில்லை. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 4ஆம் நம்பரு, 5ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு, 8ஆம் நம்பரு, இந்த 8 நம்பருக்கும் எழுத்துக்களை கொடுத்தாங்க. இந்த 8 நம்பருக்கும் ஆங்கில ஆல்பபெட்ஸ், ஆங்கில எழுத்துக்களை கொடுத்தார்கள். ஆனால் நம்பர் 9, 9ஆம் நம்பருக்கு எந்த எழுத்துக்களையும் கொடுக்கவில்லை. காரணம், அது ஒரு தெய்வீகமான எண் என்றே அந்த காலத்திலிருந்து சால்த்தியர்கள் அதை கூறினார்கள். அதற்கு பின்வந்த ஆசிரியர்களும் அதற்கு பின்வந்த இதை ஆய்வாளர்களும் இதை பற்றியே சொன்னார்கள். இன்றளவிலும் சால்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியில் நம்பர் 9க்கு எந்த எழுத்தும் இல்லை.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க வைப்ரேஷன், அதிர்வுகளின் அடிப்படையில் தான். இந்த எதை வச்சு இந்த எழுத்துக்கள் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த ஆங்கில எழுத்துக்களின் அதிர்வுகளின் அடிப்படையில் தான். சவுண்ட் வைப்ரேஷன், ஓகேங்களா? அந்த சவுண்ட் வைப்ரேஷனுக்கு அடிப்படையில் தான் அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? நம்பர் 1லேருந்து 8 வரைக்கும் உண்டான நம்பரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எழுத்துக்களை, ஃபார் எக்ஸாம்பிள் பி அப்படின்னா 2, எஸ் அப்படின்னா 3, அந்த ஓசையினுடைய அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. பி அப்படின்னா 8ஆம் நம்பர். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒரு அந்த எழுத்துக்களுடைய வைப்ரேஷன் இருக்குது பாருங்க, அந்த வைப்ரேஷன் அடிப்படையில் நம்பரை கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய கால்குலேஷன், ஒரு பேரில் இந்த வைப்ரேஷன் எல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றது ப்ரொனாலஜி சொல்கிற ஒரு விஷயம். அதனுடைய அடிப்படையில் தான் ஸோ நம்மளுடைய பெயர் சப்தம் நமக்கு அந்த ஒலி இருக்கு இல்லைங்களா, பேருடைய ஒலித்தன்மை நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் தன்மையாக மாறி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. ஸோ இப்போ இதுக்கு இதை இந்த வைப்ரேஷனுடைய அடிப்படையில் வர்றதுனால, சவுண்ட் வைப்ரேஷனுடைய அடிப்படையில் வர்றதுனால இதுக்கு வந்து லக்கான நம்பர் கரெக்டான முறையில் வந்துச்சுன்னா அது லக்காக இருக்குது அப்படின்றது நியூமராலஜி சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம். அன்லக்கியாக வந்துச்சுன்னா அவங்க பல கஷ்டங்கள் போராட்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் இதிலிருந்து ஒன்று என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நியூமராலஜின்னு மொட்டையாக ஒரு விஷயம் சொல்கிறோம். எந்த வகையான நியூமராலஜி? சால்த்தியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியா, பித்தகோரியன் மெத்தட் ஆஃப் நியூமராலஜியா, புரியுங்களா, சைனீஸ் நியூமராலஜியா, இல்லை ஹிப்ரு கபாலாவா? நிறைய இருக்குது. இதில் 3 வகையான முக்கியமான நியூமராலஜி மெத்தடை தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த நியூமராலஜி சாஸ்திரத்தை முழுமையாக புரிந்து கொண்டு உங்களுடைய பேரில் சின்ன கரெக்ஷன் பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.